Hi friends, welcome to A K Properties and Construction. நம்ம இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி. பூந்தமல்லியிலேருந்து நெமிலிச்சேரி வரக்கூடிய அந்த நானூறு அடி ரிங் ரோட்டில் ஒரு ஏரியாவில் தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். அந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரதீபம் அப்படின்னு சொல்லி ஒரு லேஅவுட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்ட லேஅவுட் அது. அந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா வயலாநல்லூர் வில்லேஜ், நானூறு அடி ரிங் ரோடு இருக்குது இல்லைங்களா, வண்டலூர் டு மீஞ்சூர் போகக்கூடிய அந்த நானூறு அடி ரிங் ரோட்டில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியிலேருந்து நெமிலிச்சேரி போகக்கூடிய அந்த நடுவில் வயலாநல்லூர்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நானூறு அடி ரிங் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டர்லேயே வந்து இந்த இடம் வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஊரை சுற்றி என்னென்னலாம் இடம் இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். போகக்கூடிய வரக்கூடிய அந்த ரோடை தான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆக்குப்பைடான ஒரு ஏரியா, நல்ல ஒரு ஏரியா. அதாவது பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து அந்த பஸ் ஸ்டாண்டை ஷிஃப்ட் பண்ணி கவர்மெண்ட் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம்னு ஒரு பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணி அங்கே வந்து பாதி பஸ் ஸ்டாண்ட் மாற்றிட்டாங்க. இன்னொன்று மாதவரமில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி அங்கேயும் பாதி பஸ் பஸ்ஸை வந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்பேடில் சமீபத்தில் ரன் ஆகக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குத்தம்பாக்கம் அப்படின்னு பூந்தமல்லி பக்கத்தில் தான் ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த இடம் ரொம்ப சமீபத்தில் தான் இருக்குது. இப்போ புதுசாக போகக்கூடிய போடக்கூடிய அந்த லேஅவுட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரைஸஸ் தான் வந்து அங்கே வந்து லேஅவுட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஏரியா நானூறு அடி ரிங் ரோடோட சர்வீஸ் ஏரியா பாருங்கள். பட்டாபிராம் அதே மாதிரி பாடி போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சைன் போர்டு தான் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ நம்ம லேஅவுட்டுக்கு வந்துட்டோம். MS SUPRADEEPM அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த லேஅவுட் போட்டாங்க. இது ஒரு ஆன் ரோட் லேஅவுட்டு தான். பார்த்திங்கன்னா இங்கே பஸ் ஸ்டாப்பிங் இருக்குது. வயலாநல்லூர் பாரிவாக்கம் சொல்லி இந்த பஸ் ஸ்டாப்பிங்கோட ஏரியா. ஒரு நல்ல ஒரு ஒரு லேஅவுட் தான் இது. லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்கள்லாம் வந்திருக்கு. ஒரு கஸ்டமர் வந்து அவங்களுடைய ரெண்டாயிரத்தி பதிமூணில் வாங்கியிருக்காங்க. ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு நம்மகிட்ட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் சேனலில் ப்ரொமோட் பண்ணி நீங்கள் விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்திருக்கு. ஒரு ஈஸ்ட்டு ஃபேஸிங் உள்ள ஒரு இடம் தான் இந்த இடம். ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு ஃபேஸிங்கு. அதே மாதிரி ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு நாற்பது அப்படின்ற இது ஏரியாவில் டைமென்ஷனில் இருக்குது. இந்த வீட்டுக்கு அப்படியே எதிரில் தான் வந்து அந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ கஸ்டமர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுபா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அறநூறுபா இன்ட்டு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் சொன்னால் ப்ரைஸ் வந்து இருபத்தி ஆறு லட்ச ரூபா வருது. உண்மையாலுமே வந்து நல்ல இடம் தான். ஏன்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கேருந்து வந்து ஆறரை கிலோமீட்டரில் இருக்குது. அதே மாதிரி ஆவடி வந்து அஞ்சரை கிலோமீட்டரில் இருக்குது. நெமிலிச்சேரி வந்து நாலு கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ ட்ரெயின்லேருந்து கூட நம்ம வந்துடலாம். நெமிலிச்சேரியில் ஸ்டேஷன் இருக்குது, பட்டாபிராம் ஸ்டேஷன், நெமிலிச்சேரி ஸ்டேஷன். நமக்கு எப்படி கம்ஃபர்டபுளோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த இடம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா தெரியல தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். எங்களோட சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வரும், நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.